ஆனா கே என் நேரு அமைச்சர் என்ன சொல்றாரு இந்த படிவத்தை பார்த்தா எளிமையா இருக்குது உங்க வீட்டுல உங்களுக்கு ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம் உங்க உறவினர்கள் யாராவது ஒருவருக்கு இருக்குதான் போதும் அவங்க சேர்த்துக்கிடுவாங்க ரொம்ப எளிமையா இருக்குன்னு நம்ம திமுகவுடைய மூத்த அமைச்சரே திருச்சி மாவட்டத்தில் சேர்ந்த மண்ணின் மைந்தர் நகராட்சி நம்முடைய குடிநீர் வழங்கல் துறையுடைய அமைச்சர் கே என் மேல வந்து போடுறாங்க அதே மாதிரிதான் இங்க திமுகவிட தலைவர் ஸ்டாலின் இந்த எஸ் குழப்பமா இருக்குன்றாங்க ஆனா திமுக காரங்க உங்களுக்கு உதவ நாங்க ரெடி நீங்க ரெடியான்னு ஒவ்வொரு தெரு தெருவா அடங்கிட்டு பொண்ணு பிடிக்கல்கிறாங்க ஆனா தாலியை கெட்டுவோன்றாங்க ஆனா குழப்பமா இருக்கிறாங்க அதனாலதான் எங்கயுமே இல்லாத அறிவிப்பா ஒரு லட்சம் பட்டா போடலாம் ஒரு லட்சம் பட்டா ஞாபகம் போடலாம் ஆனா பட்டா கொடுக்கு முடியுமான்னு எனக்கு தெரியல ஒரு ஆண்டுக்கே ஒரு லட்சம் பட்டா தான் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எப்படிலாம் மக்களை ஏமாத்துற ஏற்கனவே ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கொடுத்து ஏமாத்திட்டு போயிட்டாங்க அதுக்கே இந்த மக்கள் உங்க மேல கடுமையான கோபமா இருக்கிறாங்க நீட் தேர்வு ரத்து பண்ணல ஒண்ணும் பண்ணல எதுவும் பண்ணல அவன் இப்ப வந்து என்ன சொல்றாங்க எதிர்கட்சியா இருக்கிற போது தேர்தல் அறிவிப்பா வாக்குறுதி கொடுத்தாங்க இப்ப அரசு அறிவிப்பா வாக்குறுதி கொடுக்கறாங்க

தமிழ்நாட்டு மக்கள் தான் பிள்ளைகளாக இருந்து புரட்சி தமிழக எடப்பாடி இருக்கிற போது ஒரு தாய் போல் இருந்து மாநில அரசுக்கு வழி நடத்தினார்கள் தந்தையாக மத்திய அரசிடம் இருந்து அங்கே நமக்கு தேர வேண்டிய வளர்ச்சிக்கான நிதியை பெற்றார்கள் பிள்ளை போல் தன்னை இமைகாப்பது போல் இந்த தமிழ்நாட்டு மக்களை தாயுமாக தந்தையுமாக இருந்து காப்பாற்றியது மத்திய அரசு மாநில அரசு இப்ப விவாகரத்துல போய் நிக்கிறது தாய்க்கு தந்தை கனவு மனைவிக்கு விவாகரத்தில் போய் பிள்ளை அநாதையாக நிக்கணும் இப்ப கணவனுக்கும் மனைவிக்கு சண்டை பிள்ளைகள் அவங்க ரெண்டு பேரும் நீதிமன்றத்துல எதுக்கெடுத்தாலும் நீதிமன்றத்தில் விவாகரத்துக்கு போயிட்டு கவர்னர் மசோதா கொடுக்கலையா உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்லி அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம் கால அவகாசம் உடனே நான் அதை விடமாட்டேன் எஸ்ஐ ஆர நான் விடமாட்டேன் அது முடிய போகுது நாலாம் அப்புறம் ஒன்பதாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்க இவர் நான் விட மாட்டேன் விட விடமாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார் A ver, ¿y el que solo es el general? ஒரு தாயும் தந்தையுமாக இருந்து தமிழ்நாட்டு மக்களை பிள்ளை போல் காப்பாற்ற வேண்டியவர்கள் நின்றால் நிற்பார்களோ அதே போல இந்த தமிழ்நாட்டு மக்கள் வைத்துவிட்டு உங்களுடைய பழி போடுவதில் அரசின் ஆதாயம் தேர்வதில் இன்றைக்கு மத்திய அரசின் மீது அபாண்டமாக பழி சொல்லி வாக்குகளை சேகரிக்க அந்த வித்தைகளை தான் நீங்கள் உலக சாதனை படைத்திருக்கிறீர்களே தவிர மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை பெறுவதிலே நீங்கள் அக்கறை செலுத்தவில்லை அதுல நீங்கள் பொய் சொல்வதில் மக்களை ஏமாற்றுவதில் சர்வாதிகாரத்தில் இன்றைக்கு மன்னராட்சியில வாரிசு அரசியலிலே குடும்ப அரசியலிலே இந்த அரசு திமுக அரசு ஸ்டாலின் அரசு உலக சாதனை படைத்திருக்கிறது மிக விரைவில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில மக்களாட்சி மலரும் இரட்டை ஆட்சி மலரும் சோழவந்தாலே இரட்டை மலரும் அப்போது இங்கே எல்லாம் நல்லபடியா நடக்கும்